unakkenapirathene.
என்னம்மா என்ன பாக்குறீங்க? அம்மா உன்னை வெயில்ல நிக்க வச்சிட்டேனா? கொஞ்ச நேரத்துக்கு வெயில் தான், வெயில்ல இரு, அப்புறம் வீட்டுக்கு போலாம்.
poomari,
ஆ வாங்குங்க.
என்ன தம்பிய வெளியே வச்சுட்டு நின்னுட்டு இருக்க?
காலையில அடிக்கிற வெயில்ல குழந்தைய வைக்கிறது நல்லதாங்க, அதான் கொஞ்ச நேரம் வச்சுட்டு நிக்கலாமே நின்னுட்டு இருக்கேன்.
ஓ
இங்க பாருங்கங்க, அண்ணன் கூசுது போல, எப்படி முழிச்சு முழிச்சு பாத்துட்டு இருக்கான்னு.
அட ஆமா. டேய் கண்ணுக்குட்டி, இங்க பாருடா, கண்ணு கூசுதா? ஆ, உங்க அம்மா வெயில நிக்க வச்சிட்டாளா? டேய் பாரா.
அவனுக்கு பின்னாடி நின்னுட்டு பாடுறா பாடுறான்னா கழுத்தை திருப்பி அவனுக்கு பார்க்க தெரியுமா?
ஆமால, என் பிள்ளைக்கு இன்னும் தலையே நிக்கல. ஓகே ஓகே இருடா, அப்பா அந்த பக்கம் வாரேன். டேய் டேய், அப்பா இந்த பக்கம் வந்துட்டேன். பாரு பாரு, அப்பாவை பாரு. என்னடா கண்ணு, எங்க ஐயாவுக்கு கண்ணு கூசுதா?
இங்க பொண்டாட்டிக்கும் கண்ணு கூசுது.
ஓ, என்ன பண்ணணுமா அதுக்கு?
ஒன்னும் பண்ண வேண்டாம், சும்மா சொன்னேன்.
வெயில்ல நிக்கணும்னு தாண்டி வந்திருக்க, பிறகு என்ன கண்ணு கூசுது?
ஆ பின்ன என்ன உங்க பிள்ளைய மட்டும் கேக்குறீங்க?
பொறாம, ரொம்ப பொறாமடி. என் பிள்ளைய கொஞ்ச நேரம் கொஞ்சம் விட மாட்டேங்க, போட்டிக்கு உடனே வந்துடுற.
ஆமா அப்படித்தான், பிள்ளைய கொஞ்சம் மாத்திரம் நானும் பக்கத்துல இருக்கேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓ, உங்களையும்?
ஆ
இன்னும் 10 நாள் தானே, வீட்டுக்கு வா, கவனிச்சுக்கிறேன்.
என்னங்க? சரி சரி, என்ன ஜாதகம் பார்க்க போறேன் நீங்க நேத்து பார்த்தாச்சா? தம்பிக்கு என்ன பேர் வைக்கலாம்?
பார்த்தாச்சு, நானும் அம்மாவும் தான் போனோம். முதல் எழுத்தை மட்டும் எழுதி கொடுத்துருக்காங்க, அதுல உங்களுக்கு பிடிச்ச பேரா வச்சுக்கோங்கன்னு.
ஆ என்னென்ன எழுத்துங்க?
ஆ சா சி சே அந்த மாதிரி தான் எழுதி கொடுத்துருக்காங்க. எடுத்துட்டு வந்திருக்கேன் அந்த சிட்டைய, நீ பாரு. பையனுக்கு பேர் செலக்ட் பண்ண ஆரம்பி, நானும் யோசிக்கிறேன்.
ஆ சரிங்க. என்னங்க அத்தை மாமா எந்த பேரும் சொல்லலையா?
அப்பா உங்க இஷ்டம்னு சொல்லிட்டாங்க. அம்மா கிட்ட நீங்களும் சொல்லுங்கம்மா, பேரை பாருங்கன்னு சொல்லியிருக்க. 3 பேரும் பெஸ்டா தேடுவோம். 3 பேர்த்துல எது பெஸ்டா இருக்கோ அதை வச்சிடலாம்.
சரிங்க. ஆ என்னங்க அப்புறம் ஜாதகம் பார்க்க போனீங்கல்ல, தம்பிக்கு என்ன சொன்னாங்க?
இப்பவே சொல்ல மாட்டாங்களாமேமா, ஒரு வருஷம் முடிஞ்சதும் தான் ஜாதகம் எழுதுவாங்களாம், அப்புறம் தான் அதுக்குரிய பலன் எல்லாம் சொல்லுவேன்னு சொன்னாங்க. ஆனா இவர் பிறந்த நேரம் அந்த ராசிப்படி நம்ம குட்டியையா சூப்பரா படிப்பாரா.
ஆ
ஆமாமா, படிப்பு நல்லா வரும்னு சொன்னாங்க. அப்புறம் அதை விட சுட்டித்தனம் அதிகம் இருக்குமா.
ஆ அப்படியா?
ஆமாமா, படிப்புலையும் சுட்டி சேட்டையிலையும் சுட்டி. நம்ம பையன் அப்படித்தான் வருவான்.
சூப்பருங்க. ஆ அப்புறம் என்ன சொன்னாங்க?
அப்புறம் பிறந்த நேரம் எல்லாமே சூப்பரா இருக்குன்னாங்க. ஜாதகம் எழுதின பிறகு மிச்சதை சொல்றோம், அவ்வளவுதான்ட்டாங்க.
ஓ ஏண்டா அப்படியா? சுட்டித்தனம் பண்ணுவியா நீ?
அடியே, சேட்டை பண்றதுதாண்டி அழகு.
உண்மைதான், ஆனா அந்த சேட்டை அளவுக்கு மீறி போக கூடாது.
நம்ம பையன்டி, எல்லாமே அழகா இருக்கும், ஆரோக்கியமாவும் இருக்கும்.
அப்பனா ஓகே தான்.
ஏய் poomari.
சொல்லுங்க.
அப்புறம் உனக்கு பெயின் எல்லாம் குறைஞ்சிருக்கா? எப்பயும் போல இருக்கேல?
ஆமாங்க, முதக்கி இப்ப எவ்வளவோ பரவாயில்ல, நார்மலா தாங்க இருக்கேன். தம்பி பிறந்த ஒரு வாரம் வரைக்கலாம் சாப்பிட்டா கூட வயிறெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அப்பப்போ ஒரு மாதிரி படபடன்னு வர்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ ஓகே, முந்தி மாதிரி நார்மலா இருக்கேன்.
ஓகேமா, நல்லா சாப்பிடு, சத்தானதா சாப்பிடு. அப்பதான் உடம்புக்கும் தெம்பு இருக்கும், குழந்தையவும் நல்லா பாத்துக்க முடியும்.
அதுதான் ஏன் மாமா இருக்கீங்கல்ல, நான் கேட்காமலே எல்லாம் வாங்கி கொடுக்கீங்க. நான் என்ன பாத்துக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க மட்டுமே போதும்.
சரிடி, ஓகே, ஏதா இருந்தாலும் சொல்லு.
சரி வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
நில்லு, தம்பியை வச்சுட்டு கொஞ்ச நேரம். அவன் தான் வெயில பார்த்துட்டு கம்முன்னு இருக்கானே.
ஆமாங்க, என்ன தலைக்கு கைகால் எல்லாத்துக்கும் தேய்ச்சி கூட்டிட்டு வந்தேன். வெயில கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெண்ணி வச்சு குளிக்க ஊத்துறதான். இப்படி செஞ்சா நல்லா தூங்குறாங்க.
ஓ ஹாஸ்பிட்டல்ல சொன்ன மாதிரி டைம் பிரகாரம் தம்பிக்கு வைத்து கொடுத்துரு. அவன் நல்லா தூங்குறான்னு எழுப்பாம இருக்காத. சொன்னாங்கல்ல, காலை சுரண்டி சுரண்டி எழுப்பி விடு.
சரிங்க. சரி வாங்க உள்ள வாங்க.
இருக்கட்டும்டி, நான் அப்படியே கிளம்புறேன்.
வீட்டுக்குள்ள வராம எப்படி? அம்மா என்ன நினைப்பாங்க? வாங்க வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போங்க. இன்னும் ஆபீஸ் கிளம்ப டைம் இருக்குல்ல.
சரி வா, நான் ஜாதகக்காரங்க எழுதி கொடுத்த சிட்டையும் கொடுத்துட்டு போறேன்.
சரிங்க. டேய் தங்கம், வாங்க வாங்க, போதும் வெயில்ல இருந்தது, வாங்க வாங்க வீட்டுக்குள்ள போலாம். சரியா?
இங்க இப்படி வெயில நிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். என்னடி, போற வர ஆள்லாம் பாத்துட்டு போறாங்க.
ஆமாங்க, அதான் கொஞ்சம் சிரமம். 7 மணிக்கே தம்பியை கூட்டிட்டு வந்து நிக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனா அப்போ எல்லாரும் வாசல் தொளிக்கிறேன், தண்ணி பிடிக்க போறேன், குப்பை தட்ட போறேன், இங்கிட்ட அங்கிட்ட ஆள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதாங்க கொஞ்சம் லேட் ஆகட்டும்னு இப்ப வந்தேன்.
சரி, 10 நாள் தானே, சமாளி. நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா மொட்டைக்கார இருக்குல்ல, எண்ணெய் தேய்ச்சி வெயில்ல படுக்க சொல்லிடுவோம். குட்டி ஐயா நல்லா கைய கால ஆட்டிட்டு இருப்பாரு.
ஆமாங்க, அதுதாங்க குழந்தைக்கு நல்லதும் கூட. நம்ம வீட்டு மொட்டைக்கரையில 6 மணிக்கே தம்பிக்கு எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி படுக்க போட்டுறணும்.
சரிம்மா.
சரி வாங்க.
ஆ
டேய் சரவணா, சொல் பேச்ச கேளு, இல்ல அடிதான் வாங்குவ.
அடியா? நீ என்ன அடிப்பியா?
கண்டிப்பா அடிப்பேன், போயிடு.
இங்க பாருமா, அப்பா இல்லாம உனக்கு சேட்டை கூடி போச்சு. அப்பா மாதிரி உன்னையும் ஜெயில போடணும். அப்பதான் நீ என்ன திட்டுறதெல்லாம் குறையும். என்ன என்ன பாக்குற?
தலை எழுத்துடா. உன் கல்யாணம் உன் கல்யாணம்னு அந்த மனுஷன் அலைஞ்சார்ல, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டார்ல, இந்த பேச்செல்லாம் தேவைதான். அந்த மனுஷனை போலீஸ் பிடிச்சிட்டு போனதுக்கு உன்னை தூக்கிட்டு போயிருக்கலாம். வீட்டுல நிம்மதியாவது இருந்திருக்கும். உன்னால தினம் தினம் மல்லு கட்டாங்கள. ஐயோ,
உனக்கு உனக்கு அப்பனா என்னை விட அந்த மொட்டையன் பெருசா போயிட்டானா?
மொட்டையனா? டேய், அது உங்க அப்பாடா. கொஞ்ச நாள் மரியாதை கொடுத்து பேசு.
நீ என்னை விட அவன் தான் முக்கியங்கிற. அந்த மொட்டையனுக்கு நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? மொட்டையன் வரட்டும், திரும்பவும் அந்த தொப்பி போட்ட அக்கா வரும்ல, அதுகிட்ட புடிச்சு கொடுக்கறேன்.
தொப்பி போட்ட அக்காவா?
அன்னைக்கு வந்து அந்த மொட்டையனை புடிச்சிட்டு போச்சுல, அந்த அக்கா தான்.
கிறுக்கேன் போலீஸ சொல்றானா?
என்ன வாய்க்குள்ள புலம்பிக்கிட்டே இருக்கா? வர வர அந்த மொட்டைய மாதிரி உனக்கும் லூசு புடிச்சு போச்சு. என்கிட்ட கத்திக்கிட்டே இருக்க. சேச்சா, நிம்மதியே இல்ல.
டேய், உன்னாலதான்டா எல்லா நிம்மதியும் தொலைச்சிட்டு இருக்கோம். ஆனா உனக்கு நிம்மதி இல்ல. பேசுடா, நல்லா பேசு. பேச படிச்சுக்கிட்டியோ?
நீ இப்படி கோபமா பேசுறது எனக்கு பிடிக்கல. அப்புறம் உன் மூக்குல நங்குன்னு குத்திடுவேன், நீதான் அழுவ, பாத்துக்கோ. குத்தவா?
கிறுக்கா, உனக்கெல்லாம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன் பாரு. எங்க தப்புடா? குடும்ப கௌரவம் கௌரவம்னு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதான் கௌரவம் நினைச்சேன் பாத்தியா? எங்களை செருப்பாலேயே அடிச்சுக்கணும்.
இரு இரு, இத வாரேன்.
டேய், எங்கடா போற?
இருன்னு சொன்னேன்ல.
இருக்கேன், எங்க போறான்னு தெரியலையே. இவனால இந்த மனுஷனும் ஜெயில கிடக்காரு. சந்தோஷ் என்னடானா நியாயம் அநியாயம்னு பேசிக்கிட்டு ஜாமீன்ல கூட இந்த மனுஷனை எடுக்க மாட்டேங்கிறான். இவன் கிறுக்கன்னா அவன் அரக்கிருக்கேன். நியாயம் அநியாயத்தை குடும்பத்துக்குள்ளேயே பேசுவாங்க. ரெண்டு சிங்கங்களாட்டு பெத்து வச்சிருக்கேன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது பூரா லூசுக. ஆக மொத்தம் குடும்பமே லூசு குடும்பமா போச்சு. இன்னும் இப்படியே எத்தனை காலத்துக்கு புலம்ப போறேனோ கடவுளே. டேய், என்னடா செருப்பு எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்க?
நீ தானே சொன்ன செருப்பால அடிச்சுக்கணும்னு. உனக்காக தான் ஓடியோ போய் வாசல்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன். இந்தா அடிச்சுக்கோ.
டேய் கிறுக்கு பயலே.
என்ன என்ன உனக்கு செருப்பால அடிச்சுக்கணும்னா? உனக்கு பாவம் நான் செருப்பு எடுத்துட்டு வந்து கொடுத்தா என்னையவே வைவியா?
சரவணா போ, பேசாம போயிடு.
அதெல்லாம் முடியாது, உனக்காக தான் நான் போய் செருப்பு எடுத்துட்டு வந்தேன். இந்தா அடிச்சுக்கோ. புடி.
டேய் டேய், உயிரை எடுக்காதடா, போடா போய் தொலை.
ஆஹா, நான் செருப்பு எடுத்துட்டு வந்துட்டேன். நீ அடிச்சுக்கிறியா இல்ல நான் அடிக்கவா?
ஐயோ, இவன் கிட்ட கவனமா பேசணும். அதாவது வாய விட்டுட்டோம் அதையே புடிச்சிட்டு தொங்குவானே. இன்னைக்கு என்ன பண்ண காத்து கிடக்கானோ.
இந்தா புடி, அடி புடி.
டேய் டேய், மூக்குக்கு நேராவே கொண்டு வந்து தொலையாதடா. சை குடு, போடா போ.
நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த செருப்ப கீழே தூக்கி போட்டுட்டேல.
டேய் டேய், அழுது தொலையாத. உன் அழுகை நிப்பாட்டுறதே பெரும்பாட ஆய் தொலைஞ்சிரும்.
ஆஹா, இல்ல, இந்த செருப்பால ஒன்ன நீ அடிச்சுக்கோ, அப்பதான் நான் அழமாட்டேன். இல்ல அழுதுகிட்டே தான் இருப்பேன்.
ஐயோ பைத்தியம் பைத்தியம், அடிச்சுக்கோ அடிச்சுக்கோன்னு அவரா உயிரை எடுத்துட்ட. இனி அடிச்சு என் மீதி உயிர் போகவா?
பரவாயில்ல, இப்ப அடிச்சுக்கோ.
போடா இவனே, உன்னையெல்லாம் சமாளிச்சு இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு எங்கிட்டாவது முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துக்கலாம்.
அப்படின்னா
ஐயோ கொல்றானே இந்த மனுஷன். ஜெயில இருந்து வரங்குள்ள பேசி பேசியே இவன் என்ன கொன்றுவான்.
சொல்லு.
போ, உள்ள சாக்லேட் வச்சிருக்கேன், போய் எடுத்து தின்னு.
ஆஹா,
போடா, ஐஸ்கிரீமும் இருக்கே, எடுத்து தின்னு.
அப்பனா நான் தின்னுட்டு வந்த பிறகு இந்த செருப்பால உன்னை அடிச்சுக்குவியா?
அடிச்சுக்கிறேன், போ போய் தின்னு.
இப்பதான் நீ நல்ல புள்ள. இரு, நான் ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் தின்னுட்டு வரேன். அப்புறம் வந்து உனக்கு செருப்பு எடுத்தாரேன், சரியா?
சரிதான்டா, போடா போய் தொலை.
ஆ.
எல்லாத்தையும் தின்ட்டு வந்துட்டு திரும்பவும் செருப்பால அடிச்சு கோம்பான். இவன் தின்னுட்டு வரவங்கள ரூம்ல போய் கதவை பூட்டிட வேண்டிதான். சந்தோஷ்.
சொல்லுமா.
டேய், உனக்கு கெஞ்சி கேக்குறேன்டா, உங்க அப்பாவை எப்படினாலும் ஜாமீன்ல இருடா.
மா, நீங்க சொன்னீங்கன்னு தான் நான் பேசி வச்சு ஒரு வருஷம் தண்டனையா அப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லனா அப்பா வெளியவே வர முடியாது. அதுங்குள்ள ஜாமீன்ல எடு ஜாமீன்ல எடுனா ஒரு வருஷம் பொறுமையா இருங்க.
ஏண்டா ஏன் இப்படி பேசுற? உனக்கு உங்க அப்பா மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லையா? சொல்லுடா.
பாசம் வேஷம் அதை பத்தி எல்லாம் இங்க பேசக்கூடாது. அப்பா செஞ்சது தப்பு, தண்டனையா அனுபவிக்கட்டும். உங்களுக்காக தண்டனை காலத்தை குறைச்சிருக்கேன். இதுக்கு மேல ஒரு பிள்ளையா என்னால ஒண்ணும் செய்ய முடியாது.
டேய் சந்தோஷ்.
என்னமா, ஆபீஸ் வீடு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றேன். ஒருத்தனா இருந்து அப்பா என்னென்ன பண்ணாங்களோ அதையும் தாண்டி பிசினஸ வளர்த்து நான் தான் நல்லா கொண்டு போய்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் என்ன உங்களுக்கு?
உங்க அப்பாடா.
என் அப்பா தான் ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமா கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாரு, தப்பு இல்லையா?
ஏய், அதுக்காக இவ்வளவு நாள் கொடுத்த தண்டனை போதும்டா.
நீங்க என்ன சொன்னாலும் என்னால கேட்க முடியாது. உங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்காக நான் எல்லா பிசினஸையும் எடுத்து செய்யறேன். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக பார்த்து பார்த்து தான் செய்யறேன். என்னையும் புரிஞ்சுக்கோங்க. ஒரு வருஷத்துல அப்பா வருவாரு, கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றத்தோட வருவாரு. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்கம்மா. நான் சொன்னா கேப்பீங்கல்ல?
என்னமோடா, ஒரு வருஷம் எப்படி?
அதெல்லாம் கண்ணை மூடி முழிக்கவங்கள ஓடிடும். போங்க, போய் புலம்பாம நிம்மதியா இருங்க.
உங்க அப்பா இல்லாம என்ன நிம்மதி? இந்த மனுஷனை எப்ப பார்க்க போறேனோ?
ஆள் ஆளுக்கு இம்சை பண்றாங்க. மைதிலி என்னன்னா அவ்வளவு கெஞ்சுறா. அவ அப்படி நடந்துக்கோ நான் எதிர்பார்க்கவே இல்ல. அம்மா என்னன்னா வீட்டுக்கு வர்ற நேரம்லாம் ஜாமீன்ல எடு ஜாமீன்ல எடு. ஆனா யாருக்கும் ஒண்ணு புரியல. என் மனசுல எது நியாயம் படுதோ அதை மட்டும் தான் நான் செய்வேன். யாருக்காகவும் எதையும் மாத்திக்கவும் மாட்டேன், நானும் மாற மாட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன். என்ன மீறி எப்பவும் எதுவும் நடக்காது.
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மேகமே. போக போக ஏனோ நீலம் தூரமே, மேகம் வந்து போகும் போக்கில் தூரல் கொஞ்சம் தூரமே.
<laughs> என்னம்மா என்ன அப்படி பாக்குற?
ஊருக்கு கிளம்பியாச்சு. 4 நாள் உன் கூட மட்டும் நீ என் பக்கத்திலே இருப்ப. நினைச்சாலே ஜாலியா இருக்கு.
<laughs> ஊருக்கு வா, இன்னும் சந்தோஷமா இருப்ப.
என்ன என்ன என்ன?
என்னம்மா?
ஊருக்கு கிளம்புற வேலையை பார்க்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் சாதனா,
உங்க ரொமான்ஸ் எல்லாம் ஊர்ல போய் வச்சுக்கோங்க. சாதனா நீயுமா? சிவானி தான் இப்படி பேசுவா, அது அப்படித்தான். சரி சரி, எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்கல்ல, எதையும் மறக்கலையே? போன் சார்ஜர் எடுத்து வச்சிட்டீங்களா? என்னங்க?
எடுத்து வச்சிட்டேமா.
ஓகே ஓகே, சார்ஜர் தான் மெயின். அப்பப்ப கால் பண்ணிடுங்க. அண்ணா, ஊருக்கு போனோன்னா பொண்டாட்டிய பார்த்துட்டு தங்கச்சிய மறந்துடாத. அப்பப்ப போன் பண்ணனா, இல்லாட்டி என்னமோ மாதிரியா இருக்கும்.
கண்டிப்பாமா. நீ மாத்திரையெல்லாம் கரெக்டா போட்டுரு. முழிச்சு ரொம்ப நேரம் டிவி எல்லாம் பார்க்காத, கரெக்டா இருக்கணும்.
சரிண்ணா.
அப்புறம் என் தங்கச்சிக்கு என்ன வேணும் சொல்லுமா, ஊர்ல இருந்து ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
என்ன வேணும்னா ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வானா. இருந்தா வாங்கிட்டு வா, இல்லைன்னா வேண்டாம், நம்ம ஊர்லயே பாத்துக்கலாம்.
ஓ, உனக்கு நேரம் போற மாதிரி ஏதாவது வேணும். சரிம்மா, நான் பாக்குறேன்.
ஆ ஓகேண்ணா. அண்ணி ட்ரெஸ் எல்லாம் கூட ரெண்டு எடுத்து வச்சிட்டீங்கல்ல? எடுத்து வச்சிட்டேமா. ஆ அப்புறம் அண்ணி சார்ஜர் எடுத்து வச்சிட்டீங்களான்னு கேட்டேன். ஆனா போமத்துல போனை மறந்துட்டு போயிடாதீங்க. <laughs> என்னம்மா இப்படி சொல்லிட்ட? இல்ல உங்க ரெண்டு பேரோட ரியாக்ஷனே சரியில்லை. எதை மறந்தாலும் சரி, காசையும் போனையும் மறந்துடாதீங்க. ரெண்டும் இருக்கிறது கொஞ்சம் சேஃப்டி. <laughs> அந்த அளவுக்கு எங்களை நினைச்சிட்டியா? ஓகே ஓகே, பாத்துக்கிறோம். <laughs> சரிங்க அண்ணி, ஜாலியா போயிட்டு வாங்க. அண்ணா ஹாப்பி ஜனவரி.
நன்றிமா.
<laughs> சரிண்ணா, லவ் யூண்ணா. உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
நானும் தாமா, சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ எனக்காகலாம் நீ சீக்கிரம் வர வேணாம். 4 நாள் என்ன, கூட 2 நாள் கூட இருந்துட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
சரிடா, அப்பா அம்மாவையும் கவனமா பாத்துக்கோ.
ஓகேண்ணா. என்னமோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற மாதிரி பண்ற.
ஃபர்ஸ்ட் டைம் உங்களெல்லாம் தனியா விட்டுட்டு போறேன்ல.
அது என்னமோ உண்மைதான். சரிண்ணா, சீக்கிரம் கிளம்பு.
ம், சரிடா.
மறக்காம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாங்க, வெயிட் பண்றேன்.
ம்,
என்னங்க நம்ம பார்வைனா அந்த அளவுக்கா இருக்கு?
சொல்லுங்க.
ஓவர் ரொமான்ஸ்னு சொல்லிட்டு போறா.
சும்மா சொல்லுவாமா, தனியா ஊருக்கு போறோம்ல, அதான் கலாய்ச்சிட்டு போறா.
ஓ
சரி கிளம்பு, மணி ஆகுது. இப்ப கிளம்புனாதான் நைட்டுக்குள்ள ஊருக்கு போயிடலாம்.
சரிங்க.
வாசுகி,
ஆ அத்தை வாங்க அத்தை.
வாசுகி, எல்லாம் எடுத்து வச்சிட்டேல?
ஆ எடுத்து வச்சிட்டேன் அத்தை.
எதையும் மறக்கலையே?
இல்ல இல்ல அத்தை, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து வச்சிட்டோம். அதனால கண்டிப்பா எதையும் மறந்துருக்க மாட்டோம்.
சரிம்மா, சரி இந்தா இதையும் உள்ள வச்சுக்கோ.
என்னத்த?
ஆப்பிள்மா ரெண்டு மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். கார்ல போற வழியில ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிடுவீங்கல்ல.
சரிங்க அத்தை, thank you.
நீ வேற, எதுக்கு எடுத்தாலும் thank you சொல்லிக்கிட்டு.
பழகிருச்சத்த.
சரிம்மா. திரு, நீ கிளம்ப மாத்திரம் அப்பா வீட்டுக்கு வரேன். நாங்க கிளம்பிட்டியா? அப்பாட்ட சொல்லவா?
ஆ, இத ஒரு அரை மணி நேரம் மட்டும் வாசுகி ட்ரெஸ் மாத்தணும்னா அப்படியே கிளம்புறதுதான். ஆ, நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிடுறேம்மா.
ஆ சரியா, சரி கிளம்பிட்டு வாங்க.
ம், போமா, நின்னுக்கிட்டே இருக்க, சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
சரிங்க. இந்த டிஃபன் எடுத்து மறக்காம உள்ள வைங்க. போ மத்தல அதான் எனக்கு சாப்பாடு.
சரிதான்.
ஆ என்னங்க, ஒன்னு எடுத்து வைக்க மறந்துட்டோம்.
என்னம்மா?
வாந்தி மாத்திரை.
அது என் பையில தான் இருக்கு.
ஆ okay okay. என்னங்க புளிப்பு மிட்டாய் வாங்கிட்டீங்களா?
ம்,
அப்புறம் எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் மறக்காம பேக்ல வச்சீங்களா?
ஆ வச்சுட்டேமா.
மறந்துடாதீங்க. அதெல்லாம் இருந்தாதான் உங்க கூட ஜாலியா வர முடியும். இல்ல நெடுக ஒரே வாமிட் தான். அதுக்குடா இவ கூட வந்தோடனே நீங்க நொந்து போயிருவீங்க.
அப்படிலாம் இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஓ அன்னைக்கு மாதிரியா?
ஆமா.
சரி சரி.
நீ என் கூட வரையில வேணாலும் பாரு, கண்டிப்பா உனக்கு வாமிட் வர சிம்டம்ஸ் கூட இருக்காது.
நிஜமாவா?
ஆமா.
ஓகே பார்க்கலாம். இங்க இருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்குள்ளேவும் தலை சுத்தும், வயித்த பரட்டும். அடுத்து கொஞ்ச தூரம் போங்கல கண்ட்ரோலே பண்ண முடியாது. எப்பவுமே இப்படிதாங்க, ஜாலியா எங்கேயுமே ஊருக்கு போக முடியாது. அதனாலே பொதுவா ஊருக்கு போறத அவாய்ட் பண்ணுவேன். இப்போ உங்க கூடயா, அதான் ஜாலியா கிளம்பிட்டேன்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வாந்தி மாத்திரம் ஓகே, புளிப்பு மிட்டாய் ஓகே, அதென்ன எலுமிச்சம்பழம்?
அது வந்துங்க, வாமிட் வர மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்குன்னா அப்பப்ப எலுமிச்சை பழத்தை எடுத்து மோந்து பாத்துக்கணும். எலுமிச்சை பழ வாசனைக்கு வாந்தி வராதுங்க.
புதுசா இருக்கு, உண்மையா?
உண்மைதாங்க, நான் நிறைய தடவை ட்ரை பண்ணிருக்கேன்.
வாந்தி வராம இருந்ததா?
ஆஹா, அது என்ன பண்ணாலும் வர்ற கழுத வரதா செய்யும். இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு சேஃப்டிக்கு கொண்டு போவோம்.
ஓகே தான். சரி சரி போ, சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
ஓகே.
இந்த 4 நாள் உன் விருப்பப்படிதான், உனக்கு பிடிச்ச மாதிரியே நான் நடந்துக்குவேன். ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் முடிச்ச பிறகு தனியா ஊருக்கு கூட்டிட்டு போறேன். என் பொண்டாட்டி ஓ சந்தோஷம் எனக்கு முக்கியம். ஜாலியா போயிட்டு வரலாம்.
என்னப்பா இது, நாளைக்கு காலேஜுக்கு எல்லாத்தையும் சாரி கட்டிட்டு வர சொல்லிருக்காங்க.
இது எப்பவும் நடக்கிறதானே. நம்ம காலேஜ்ல திடீர் திடீர்னு இந்த மாதிரி தான் முடிவு எடுப்பாங்க. விடு, நாளைக்கு ஒரு நாள் தானே.
என்னதான் இருந்தாலும் கஷ்டமா இருக்கும்.
உண்மைதான், ஆனா வேற வழி இல்ல. சாரி கட்டாம காலேஜ்ல விட மாட்டாங்க.
ஆமா.
ஏய் ஹாசினி சொல்லு. நந்தினி, இல்ல நம்ம காலேஜுக்கு சாரி கட்டிட்டு வந்து நம்ம ஆளுக பார்த்தது இல்லைல? ஆமா ஆமா, ஏன்னா இப்ப காலேஜுக்கு நம்ம சாரி கட்டி 6 மாசம் இருக்கும். நாளைக்கு வர சொல்லலாமா?
அடிப்பாவிகளா, காலேஜ்ல சாரி கட்ட சொன்னா இதுக்கு ஒரு பிளான் போட்டுட்டு இருக்குதுங்க. ஆமா, நாம சாரி கட்டியும் ராம் பார்த்ததுல இல்ல. நாளைக்கு சாரி கட்டிட்டு வந்தா ராம் வந்து பாப்பானா? இவனை நம்ப முடியாதே. ஓகே பார்க்கலாம்.
என்ன சொல்ற? ஓகே தான், ஆனா நான் எப்படி தமிழ் கிட்ட எல்லாம் பேச முடியாது. ஏன்னா எங்க அண்ணன் தான் கொண்டு வந்து விடுறான். திரும்ப இப்ப எங்க அண்ணன் வந்து கூட்டிட்டு போவான். அதனால சான்ஸே இல்ல. ஓ அப்படியா? உனக்கு என்ன, நீ வேணா கண்ணா வர சொல்லு. வர சொல்லலாம். ஆமா, உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அண்ணா கிட்ட ஒரு 2-3 நாளா சரியா பேசலையா? இது யார் உன்கிட்ட சொன்னா? ஏன் எங்களுக்கு எந்த நியூஸும் வராதுன்னு நினைக்கிறியா? ஏ ஹாசினி, உனக்கு எப்படி தெரியும்? தமிழும் கண்ணாவும் ஃப்ரெண்டு தான், மறந்துடாத. அட கொடுமையே, இந்த கண்ணா தமிழ் கிட்ட சொல்லி, தமிழ் உன்கிட்ட சொல்லி, அட பாவிகளா, ரகசியம் ஒண்ணுமே இல்லையா நமக்குள்ள? <laughs> அதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல. சரி சொல்லு, ஏன் கண்ணா கிட்ட பேசல? அப்படியெல்லாம் இல்ல, சும்மாதான்.
ஏய் ஏ போதும், நான் ஒருத்தி இருக்கிறதா ரெண்டு பேரும் மறந்துடாதீங்க.
ஏன் உனக்கு என்னாச்சு?
ஒரு பிள்ளைய பக்கத்துல நிக்க வச்சுட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவங்க அவங்க ஆள்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. இந்த சின்ன பிள்ளை மனசு கெட்டு போகும் நினப்பு இருக்கா?
கேட்டுக்கோ, இவ கிட்ட பார்த்துதான் நாம கத்துக்கணும். இவ நம்மள பார்த்து கெட்டு போயிருவாளாம். அதானே பேச்ச பாத்தியா?
ஏய் என்ன?
ஒண்ணு இல்லம்மா, சின்ன பொண்ணு, நீ எங்களை பார்த்து கெட்டு போவேணா. இனிமேல் உனக்கு தெரியாம நாங்க ரகசியமா பேசிக்கிறோம்.
அப்படியெல்லாம் வேணாம், சும்மா பேசிக்கோங்க, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன்.
<laughs> சிரிக்காம எப்படி பேசுற பாத்தியா? அதான் நம்ம சிவானி.
ஏய் நந்தினி, திருவானாவும் வாசுகியும் ஊருக்கு கிளம்பியாச்சு தெரியுமா?
தெரியும்பா, இன்னைக்கு தானே இந்நேரம் கிளம்பி போய்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஓ, அப்பனா நாளைக்கு வாசுகி சாரி கட்டிட்டு வர முடியாதா?
நம்ம 3 பேர் மட்டும்தான்.
சரி ஓகே, சொல்லுங்க, 3 பேரும் ஒரே கலர்ல கட்டிட்டு வரலாம்.
ஒரே கலரா? என்கிட்ட சேலைன்னா 2-3 தான் கிடக்கும். கெட்டினதை எதையாவது தான் கட்டிட்டு வருவேன். இதுல என்ன கலர்னா வேணா வீட்டுக்கு போய் நான் என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்றேன், அது மாதிரி வேணா நீங்க கட்டிட்டு வரீங்களா?
ஏய், என்னாலே முடியாதுப்பா, என்கிட்ட இருக்கிறதும் அதேதான். சுடிதார் டாப்னா சொல்லு, எத்தனை கலர்னாலும் இருக்கும். சாரிலாம் ஆஹா. சரி ஓகே, அப்பனா அவரவருக்கு பிடிச்சதை கட்டிட்டு வரலாம். ஆ ஓகே. சிவானி உனக்கு?
ஆ ஓகே தான்.
நந்து, ஹே நந்துக்குட்டி.
ஏய் ஏய் சிரிக்காதீங்க. இவன என்னடா என்ன, உன்னை எத்தனை தடவை சொல்லிருக்கேன், நந்து குட்டின்னு சொல்லாதானே.
இல்லம்மா நந்து, எனக்கு இப்பவே ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்னாச்சு கண்ணானா? நேத்து 1000 தடவை மெசேஜ் பண்றதுல ஒரு தடவை குறைச்சு பண்ணிட்டீங்களா?
அதுக்கு பிரச்சனைனாலும் சரிங்களாமா, இவ எதுக்கு பிரச்சனை பண்றானே தெரியல.
என்ன கண்ணா நான் சொல்றீங்க?
ஆமா தங்கச்சிகளா, நீங்களே என்னன்னு இவளை கேளுங்க. 2 நாளா நானும் பாத்துட்டு இருக்கேன், போன்ல பேச மாட்டேங்க, நேர்ல வந்தாலும் மூஞ்ச திருப்பிட்டு போறா.
ஐயோ, எல்லாம் நடிப்பு கண்ணானா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாதான் சொல்லிக்கிட்டு இருந்தா, நாளைக்கு காலேஜ்ல எல்லாத்தையும் சேலை கட்டிட்டு வர சொல்லிருக்காங்க.
ஏய் சிவானி சும்மா இரு.
ஏய், நம்ம கண்ணானாட்ட இதெல்லாம் சொல்ல வேண்டாமா?
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், வாயை மூடு.
சிவானி நீ சொல்லுமா.
அது ஒண்ணு இல்ல கண்ணானா, நாளைக்கு எங்க காலேஜ்ல எல்லாரும் சாரி தான். அதுக்கு உங்க நந்துக்குட்டி என்ன தெரியுமா சொன்னா?
ஆ என்ன சொன்னா?
சாரி கட்டிட்டு வந்து உங்ககிட்ட தான் காமிக்கணுமா.
ஏய் சிவானி,
அப்படிப்பட்ட உங்க நந்துக்குட்டிய என்ன இப்படி பேசுறீங்க?
ஏய் நந்து, நிஜமாவா நாளைக்கு சேலை கட்டிட்டு வருவியா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இங்க வந்த?
என்ன நந்து, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. ஏன் என்ன பார்த்தாலே விரட்டுற?
இங்க பாரு, சும்மா பார்த்தா என்னன்னா என்னன்னு பேசிக்கலாம். எனி டைம் என் பின்னாடி வராத. நமக்குன்னு கல்யாணம் நிச்சயமாகட்டும், அப்புறம் இதெல்லாம் பாத்துக்கலாம்.
ஏன் நந்து உனக்கு என்ன ஆச்சு?
அதான் சொல்றேன்ல.
ஏன் நந்து, உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் உன்னை விட்டுட்டு போயிருவேன்னு பயப்படுறியா? சொல்லு நந்து.
என்ன கண்ணானா, என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, 2 நாளைக்கு முன்ன அந்த சந்தோஷம் பார்த்தோம்.
டேய்
நீ பேசாத. அவன் லவ் பண்ற பொண்ணுக்கு ஏதோ ஆக்சிடென்ட்னால முகம் கொஞ்சம் பாழாயிடுச்சான். அதனால அந்த பொண்ணு வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டான். அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அன்னையில இருந்து என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறா. நீங்களே சொல்லுங்கம்மா, இவ என்ன காரணத்துக்காக என்கிட்ட பேசாம இருக்கா? அதே மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்தா இவளை விட்டுட்டு போயிருவேங்கிற நினப்பு தானே இவளுக்கு வந்திருக்கு.
டேய் கண்ணா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பிறகு எதுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆன பிறகு பேசிக்கலாம்னு சொல்ற?
அது என்ன நந்தினி? ஹாசினி, லவ்னா நம்பிக்கை வேணுமா? ஏன் ஹாசினி, அந்த பொண்ணு நம்பிக்கை இல்லாமையா சந்தோஷம் லவ் பண்ணிருப்பா? இப்ப அவ நாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டா.
அதே மாதிரி நானும் விட்டுட்டு போயிருவேன்னு நினைக்கிறியா?
அப்படி இல்ல கண்ணா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. நம்ம வீட்ல தான் பேசியிருக்காங்கல்ல, நிச்சயம்லாம் பண்ணட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
ஓ, புரிஞ்சு போச்சு. உனக்கு என் மேல நம்பிக்கை இல்ல.
அப்படின்னு இல்ல, மனசுல ஏதோ ஒரு பயம்.
ஓகே நந்துமா, உனக்கு எப்போ என் மேல நம்பிக்கை வருதோ அப்ப பேசு. எப்பனாலும் சரி, உனக்காக நான் வெயிட் பண்ணுவேன். வாரேன்.
டேய் கண்ணா, கண்ணா.
நந்தினி
பாருடி, நான் கூப்பிட கூப்பிட அவன் நாட்டுக்கு போறான்.
தப்பு நந்தினி, காதல்ல நம்பிக்கை முக்கியம். உன்னோட நம்பிக்கை இல்லாத அந்த பேச்சு அவனை கஷ்டப்படுத்தாதா? என்னாச்சு உனக்கு?
இல்லப்பா, என்னன்னு தெரியல, மனசுக்கு ஒரு வித கஷ்டம். மனசுல ஆசை வச்சுட்டு மாத்த முடியுமா? நீயே சொல்லு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவன் என்ன விட்டுட்டு போயிட்டா திரும்ப அதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம் சிவானி. எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. இதெல்லாம் யோசிக்க யோசிக்க நான் அவன் கிட்ட பேசுறது தப்போன்னு தோணுச்சு. அதான் ரெண்டு வீட்டாரும் பேசி நிச்சயமாக ஆகட்டும், அப்புறம் பேசிக்கலாம் தான். நந்தினி, நீ அப்படி நினைச்சிருந்தா ஆரம்பத்துல இருந்து கண்ணா கிட்ட பேசிருக்க கூடாது. இத்தனை நாள் பேசிட்டு இப்ப திடீர்னு வேண்டானா, அதுவும் அவன் மேல உள்ள சந்தேகத்தினால அவனால அதை ஏத்துக்க முடியுமா? புரியுது
சிவானி, நாம உண்மையா இருந்தா அந்த உண்மை என்னைக்குமே ஜெயிக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில கண்ணாவே உன்னை விட்டுட்டு போனாலும் உன்னோட உண்மையான காதலுக்காக ஒரு நாள் அவனே திரும்பி வருவான். நம்பு நந்தினி, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
உண்மைதான். ஆனாலும் என்னோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்காம பாரு என்ன பார்க்காம கூட போறான், அவ்வளவுதான்ல. ஏய் இல்ல இல்ல, நான் இந்த மாதிரி சொன்னா என்ன ஒரு அரை அரைஞ்சாவது என்ன நம்புடின்னு அவன் சொல்ல வேணாம். நம்பிக்கை இருக்க மொத்தல பேசிட்டு அவன் நாட்டுக்கு போறான்.
ஏய் நந்தினி விடு.
இல்லப்பா பாரு.
ஆமாண்டி, பேசுறதெல்லாம் பேசிரு, அப்புறம் பாரு தேருனா.
நான் பேசுனா அவன் என்ன விட்டுட்டு போயிருவானா? நானே விட்டுன்னு சொன்னாலும் அவன் விடக்கூடாது, அதுதானே அன்பு. நந்தினி, எங்களை விட கண்ணாவை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். நீ என்ன பண்றேன்னு பாக்கறதுக்காக கூட போயிருக்கலாம். சும்மா ரொம்ப ஃபீல் எல்லாம் பண்ணாத. அண்ணானா அந்த அளவுக்கு உனக்கு கொடுமைலாம் படுத்த மாட்டாங்க. இல்ல இல்ல, நான் என்ன சொன்னாலும் அவன் இப்ப போயிருக்க கூடாது. போயிட்டான்ல, போகட்டும். இனி அவனே வந்தாலும் நான் பேச மாட்டேன்.
ஏய் லூசு மாதிரி பேசாதடி.
இல்ல இல்ல, நான் பேச மாட்டேன். என்ன ஒரு அரை அரைஞ்சு நம்புடின்னு சொல்லியிருந்தா கூட சந்தோஷமா அவன் கூட பேசியிருப்பேன். என்ன விட்டுட்டு போயிட்டான்ல. நந்தினி, நீ ஒரு நிலையில இல்ல, மனச ரிலாக்ஸ் ஆயிட்டு யோசி. உண்டக்க மண்டக்க பேசுற. இல்ல இல்ல, நான் தெளிவா தான் பேசுறேன். நான் கிளம்புறேன்.
ஏய் நந்தினி.
சிவானி, நீ வந்துரு, நான் போறேன்.
ஏய் நீ ஒண்ணும் போவேணா, வா நானும் கூட வாரேன்.
நந்தினி, இல்ல ஹாசினி, நாளைக்கு பேசிக்கலாம். நான் கிளம்புறேன். சாரி, எதையும் யோசிக்காத. வீட்டுக்கு போனோம்னா நல்லா தூங்கி எழுந்துரு. அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் யோசி, ஓகேவா? இனி யோசிக்க என்ன இருக்கு, அதான் விட்டுட்டு போயிட்டான்ல.
ஐயையோ, அவ்வளவுதான், கிறுக்கு முத்திருச்சு. வழிய வந்து பேசினவன்ட்ட நம்பிக்கை கழுத குதிரைன்னு பேசி அனுப்பி விட்டா. இப்ப அவன் போயிட்டான்னு உட்காந்து அழுகிறது. என்னடா இது, எல்லா பொண்ணுங்களுக்கும் இதே குணம் தான் இருக்குமா? ஏன்னா நானும் இப்படித்தான். சரி ஓகே, 2 நாள் ரெண்டும் மல்லு கட்டுங்க, அப்புறம் சரியாகிடும். ராம இன்னைக்கு காலையிலே பார்த்தோம். சரி ஓகே, இனிமேல் இவனை எதிர்பார்த்தா நந்தினி அவ்வளவுதான். அவளை கொஞ்சம் சமாதானம் பண்ணி வீட்டுல விட்டுட்டு போலாம். ஆனா நாளைக்கு ராம கண்டிப்பா பார்க்கணும். ராம், மொத மொத நாளைக்கு நீ என்ன சேலையில பார்க்க போற. வந்துரு ராம், காக்கா வச்சு ஏங்க வச்சிடாத. <laughs> சேலை கட்டி நாளைக்கு உன்னை பார்க்கணும். நீ என்ன ரியாக்ட் பண்றங்கிறத உன் முகத்துல உனக்கே தெரியாம நான் ரசிக்கணும். இரு இரு, நாளைக்கு உன்னை கவனிச்சுக்கிறேன். <laughs>
பாத்தியா எப்படி விட்டுட்டு போயிட்டான் பாரு. கண்ணா ரொம்ப மோசம்.
ஐயையோ, அவ்வளவுதான், இது அவ்வளவுதான். இந்த லவ்ல மட்டும் பிரச்சனை வந்துருச்சு, தொந்தரவு யாருக்கு தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான். இனி நம்மள போட்டு வறுத்து எடுப்பா. இதுக ரெண்டும் சேர்றதுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் நொந்து போனோம். உண்மைதான். என்ன நக்க போற இனி பண்ண போறாளோ? <laughs> சரி விடு, அடுத்து நமக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா அவளை தானே டார்ச்சர் பண்ண போறோம். அது என்னமோ உண்மைதான். அதுக்காக கொஞ்சம் பொறுத்துக்குவோம். <laughs> Okay okay.
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில்.